நீங்கள் விட இருந்தால் என்ன நடக்கும் என்று கற்பனை செய்து பாருங்கள். உலகின் மிக ஆபத்தான சிறையில் அடைக்கப்பட்டது. நீ செய்த குற்றத்திற்காகவும் உறுதி கூட இல்லை. கதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் தொடங்குகிறது. அங்கு பாரிஸின் காட்சி நமக்கு காட்டப்படுகிறது. இங்கே நாம் பாப்லின் என்ற மனிதனை பார்க்கிறோம். ஒரு மனிதனை பார்ப்போம். தொழிலில் திருடனாக இருப்பவர் மற்றும் ஒரு மிகப்பெரிய பெட்டகங்களை திறப்பதில் நிபுணர். ஒன்று பாப்லின் நகரத்தின் மிக விலையுயர்ந்த ஹீரோவை திருடிய நாள். மேலும் அந்த வைரங்கள் அனைத்தையும் தனது முதலாளியிடம் கொடுத்தார். இங்கே அவரது முதலாளி அவரிடம் இருக்கிறாரா என்று கேட்டார். பாப்லின் தன்னுடன் சில வைரங்களை வைத்திருக்க மறுத்து தனது வேலைக்கு பணம் கேட்டார். பின்னர் ஒரு நபர் பாப்லின் முன் கொண்டு வரப்பட்டார், மிகவும் மோசமாக காயமடைந்தவர். இங்கே பாப்லின் முதலாளி இந்த மனிதன் அவர் என்று கூறுகிறார். என்னை இருமுறை கடக்க முயன்றேன், அதனால் நான் அவரை இப்படி கஷ்டப்படுத்தினேன். உங்கள் மனதிலும் அப்படிப்பட்ட எண்ணங்கள் இருக்கும். இதைவிட மோசமாக நான் உன்னை துன்பப்படுத்துவேன் என்பதை நினைவில் கொள். இப்போது இதை பார்த்த பாப்லின் மிகவும் பதற்றமடைந்தார். ஆனால் அவர் முதலாளியின் முன் எந்த எதிர்வினையும் இல்லை. அதன் பிறகு வேலைக்காக பணத்தை எடுத்துக்கொண்டார். உடனே அங்கிருந்து வெளியேறினான். இதற்குப் பிறகு அவர் தனது காதலி நெட்டியை சந்திக்கச் சென்றார். அவளுக்கு ஒரு அழகான நெக்லஸ் பரிசளித்தார். சில வைரங்களையும் தன் காதலியிடம் காட்டினான். அவர் தனது முதலாளியிடமிருந்து திருடியது. ஆனால் துரதிர்ஷ்டவசமாக ஒரு மனிதன் பாப்லின் மீது ஒரு கண் வைத்திருந்தான். மேலும் நானெட்டின் கையில் இருந்த வைரங்களை ரகசியமாக பார்த்தார். இப்போது இதை அறியாமல் தீ அவர்களில் இருவரும் இரவை ஒன்றாக கழித்தனர். மறுநாள் காலை அவர்கள் செய்ய வேண்டும் என்று நாட்டி பாப்லினிடம் கூறினார். இந்த குற்ற உலகத்தை விட்டுவிட்டு ஒன்றாக வாழுங்கள், ஒரு புதிய வாழ்க்கை தொடங்க வேண்டும். இது குறித்து பாப்லின் அவரிடம் ஆறு மாதங்கள் கேட்டார் நேரம். அதனால் அவர் முடிந்தவரை பணம் சேகரித்து புதிய வாழ்க்கையை தொடங்கலாம். எனினும் அடுத்த கணத்தில் இருவரின் அனைத்து நம்பிக்கைகளும் தகர்க்கப்பட்டதால் போலீசார் பாப்லினை கைது செய்தனர். போலீசார் வீட்டை தட்டி எழுப்பினர். நேற்றிரவு தனது முதலாளியால் கொல்லப்பட்ட நபரை பாப்லின் கொலை செய்ததாக குற்றம் சாட்டினார். இங்கே பாப்லின் அவர்களுக்கு விளக்க முயன்றார். அவர் நேற்று இரவு முழுவதும் நெட்டியுடன் இருந்தார். ஆனால் போலீசார் அவர் பேச்சை கேட்கவில்லை. மூலம் இப்போது பாப்லின் இருந்தது. இதையெல்லாம் அவரது முதலாளி செய்தார் என்பது புரிந்தது. இப்போது அவர் என்ன செய்தாலும் பரவாயில்லை, அவரால் இந்த சிறையிலிருந்து வெளியே வர முடியாது. அதனால்தான் அவர் இந்த சிறையிலிருந்து தப்பிக்க நினைக்கிறார். ஐ யோசிக்க ஆரம்பித்தார். இங்கே ஜூல் என்ற சக கைதி இந்த சிறையிலிருந்து தப்பிக்க வேண்டும் என்று கூறினார். நிறைய பணம் வேண்டும் மற்றும் ஒரு நபர் மட்டுமே சிறையில் அவருக்கு பண உதவி செய்ய முடியும். அதாவது காடேகாய். அவர் ஒரு மில்லியனர் மற்றும் சிறைக்குள் கூட அவரிடம் நிறைய பணம் இருக்கிறது. ஒரு முறையே பெரிய தொழிலதிபராக இருந்த காலம். ஆனால் ஒரு நாள் போலீஸ் போலி நோட்டுகளுடன் அவரை பிடித்து சிறையில் அடைத்தனர். மறுநாள் காலை இந்த கைதிகள் அனைவரும் அடைக்கப்பட்டனர் ஒரு படகில் மற்றும் அவர்கள் அனைவரும் ஒரு இரகசிய சிறைக்கு ஒரு பயணத்தில் விட்டு. இப்போது அன்று மாலை பாப்லின் டாகன் வந்து அவனிடம் அதைச் சொல்கிறார்.
இந்த சிறையில் இருக்கும் கைதிகள் அனைவரும் உங்கள் வாழ்க்கையின் எதிரிகள். அவர்கள் உங்களை கொன்று உங்களுடைய அனைத்தையும் பெற விரும்புகிறார்கள். பணம். ஆனால் நீங்கள் விரும்பினால் நான் உனக்கு உதவுவேன். நான் உன்னை பாதுகாக்க முடியும். ஆனால் பதிலுக்கு நீங்கள் எனக்கு கொஞ்சம் பணம் கொடுக்க வேண்டும். இந்த சிறையிலிருந்து என்னால் தப்பிக்க முடியும். இருப்பினும் டாகன் பாப்லின் வாய்ப்பை நிராகரித்தார். ஏனெனில் இந்த சிறையில் இருக்கும் எந்த கைதியையும் அவரால் நம்ப முடியவில்லை. இப்போது அன்றிரவு ஏ வலுவான கைதி டெகானில் தூங்கிக் கொண்டிருந்த கைதியை கொன்றான். ஏனெனில் இந்த கைதி இருந்தது வயிற்றில் நிறைய பணத்தை மறைத்து வைத்தான். இப்போது இதையெல்லாம் பார்க்கும்போது தேகான் தனது உயிருக்கு அஞ்சினார். அடுத்த நாள் காலை அவர் பாப்லின் வாய்ப்பை ஏற்றுக்கொண்டார். இப்போது ஒப்பந்தத்தின்படி பாப்லின் இருக்கும் தேகனால் பாதுகாக்கப்பட்டது. தேகனியின் மனைவி வரை இதைச் செய்ய வேண்டும். அவரை இந்த சிறையில் இருந்து விடுவிக்கிறார். உண்மையில் டெகா செய்தார். அவர் இந்த சிறையில் இருந்து தப்பிக்க விரும்பவில்லை. அவன் மனைவி அவனை இங்கிருந்து வெளியேற்றுவாள் என்பது உறுதி. இப்போது அன்றிரவு கைதி மிரட்டினார் அவனை கொல்ல முயற்சித்தேன். ஆனால் பாப்லின் சரியான நேரத்தில் வந்தார். திகாவின் உயிரை காப்பாற்றினார். எனினும் இந்த சத்தம் கேட்டு சிறை காவலர்களும் உஷாரானார்கள். மேலும் அவர்கள் பாப்லினுக்கும் இந்த கொழுத்த கைதிக்கும் கடுமையான தண்டனை கொடுத்தனர். இப்படியே நாட்கள் கழிந்தன மற்றும் ஒரு நீண்ட பயணத்திற்குப் பிறகு கப்பல் அதன் இலக்கை அடைந்தது. இந்த இடம் இருந்தது உலகின் மிக ஆபத்தான சிறைகளில் ஒன்று. ஒரு இரகசிய தீவில் கட்டப்பட்டது. உலகின் மிக ஆபத்தான கைதிகள் இந்த சிறையில் அடைக்கப்பட்டனர். தீவை அடைந்த பிறகு அவர்கள் அனைவரும் மக்கள் ஒரு வரிசையில் அழைத்து வரப்பட்டனர். அவர்கள் ஒவ்வொருவராக கப்பலில் இருந்து கீழே இறக்கப்பட்டனர். ஆனால் இதன்போது ஜட் வேண்டுமென்றே மருத்துவமனையில் அனுமதிக்கப்படுவதற்காக தன்னைத்தானே காயப்படுத்திக் கொண்டார். வாய்ப்பு கிடைத்தவுடன் தீவில் இருந்து தப்பிக்க வேண்டும். இந்த கைதிகள் அனைவரும் இருந்தனர். பலர் பயந்த சிறைக்குள் கொண்டு வரப்பட்டார். குற்றவாளிகள் ஏற்கனவே இருந்தனர். இந்த சிறை கண்காணிப்பாளராகவும் இருந்தார். ஒரு மரண தண்டனை
செய்பவருக்கு குறைவாக இல்லை மற்றும் கொடுக்க பயன்படுத்தப்படுகிறது. சிறிய தவறுகளுக்காக கைதிகளுக்கு கடுமையான தண்டனை. இங்கே வார்டன் புதிய கைதிகள் அனைவருக்கும் கூறினார், இந்த சிறையில் இருந்து தப்பிக்க முடியாது என்று. இப்போது இந்த சிறை கூட ஒரு தீவில் கட்டப்பட்டுள்ளது. இங்கிருந்து தப்பினால் அங்கே உங்களுக்கு முன்னால் ஒரு பெரிய கடல் இருக்கும். இந்த கடலை கடக்க முடியாது. ஒரு கைதி சிறையிலிருந்து தப்பினால் என்றால் என்று வேர்டன் கூறுகிறார். தப்பிக்க பிடிபட்டால் அவர் டூ ஆண்டுகள் செலவிட வேண்டும் ஒரு இருண்ட அறையில் மற்றும் மீண்டும் தப்பிக்க முயன்றால் அவரது தண்டனை ரெண்டு ஆண்டுகளிலிருந்து ஐந்து ஆண்டுகளாக அதிகரிக்கப்படும். ஆனால் மூன்றாவது முறையாக ஒரு கைதி பிடிபட்டால் அவர் டெவில்ஸ் தீவு என்று அழைக்கப்படும் சிறைக்கு அனுப்பப்படுவார். இருக்கும் எங்கே ஒரு சிறையில் வைத்து ஒவ்வொரு கைதியும் அங்கு சென்ற பிறகு தனது மன சமநிலையை இழக்கிறான்.
நீங்கள் என்றால் என்று வேடன் கூறுகிறார். பிறகு யாரையாவது கொல்லுங்கள், எல்லோர் முன்னிலையிலும் உன் தலை துண்டிக்கப்படும். அடுத்த நாள் டாக் மற்றும் பாப்லின் சிறைக்கு அனுப்பப்படுவார்கள். இங்கே பாப்லின் வழங்கப்பட்டது ஒரு தள்ளுவண்டியில் கனமான மரத்துண்டுகளை வைக்கும் பணி. இங்கே பாப்லின் கவனித்தார். ஒரு உண்மையில் ஒரு மீனவர் மற்றும் தொப்பி அணிந்த மனிதன் அவனும் ஒரு படகை வைத்திருந்தான். அந்த படகின் உதவியோடு இந்த சிறையிலிருந்து பாப்லின் தப்பிக்க முடியும். இங்கே பாப்லின் அந்த மனிதன் பணத்தால் ஈர்க்கப்பட்டார். இந்த சிறையிலிருந்து எங்களை வெளியேற்ற முடியுமா என்று கேட்டார். நான் பெறுவேன் என்று அந்த மனிதன் சொன்னான். நீங்கள் இங்கிருந்து வெளியே, ஆனால் பதிலுக்கு எனக்கு எயிட் தௌசண்ட் டாலர்ஸ் வேண்டும். இங்கே பாப்லின் பணத்தை கொடுக்க ஒப்புக்கொண்டார். இந்த மனிதன் அவர்களை அடுத்த நாள் இரவு கடற்கரைக்கு வரச் சொன்னான். இப்போது இந்த சிறை கைதி தேகன் எல்லாம் பணம் என்பதும் தெரிந்தது. அந்த பணத்தின் பேராசையிலும் அவன் இருப்பினும் தேகனை கொல்லவும் முயன்றார். மீண்டும் பாப்லின் கடற்கரை எப்படியோ வந்துட்டான். தேகானியின் உயிரை காப்பாற்றினார். இப்போது இதையெல்லாம் பார்த்த பிறகு தேகனி செய்வார் என்று புரிந்தது. பாப்லின் இல்லாமல் ஒரு நாள் கூட வாழ முடியாது. எனவே அவர் இந்த சிறையிலிருந்து தப்பிக்க முடிவு செய்தார். இப்போது அடுத்த நாள் அனைத்தும் சிறை கைதிகள் கொல்லப்பட்டனர். இன்று என்பதால் கூடியிருந்தனர். கைதிகளில் ஒருவருக்கு தண்டனை வழங்கப்பட உள்ளது. இந்த கைதி வேறு யாருமல்ல, ஜூலை வைத்திருந்தார். தப்பிக்க முயன்ற இரண்டு சிறை காவலர்களை கொன்றார். எனவே அவருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டது. இதன் பிறகு ஜூலை அவர் அனைவரின் முன்னிலையிலும் கொண்டு வரப்பட்டார். அவனுடைய தலை துண்டிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டான். இங்கே வார்டன் டாகன் பாப்லினுக்கு உத்தரவிட்டார், ஜூட்டின் உடலை எடுத்து அதை காட்டில் புதைக்கவும். இதன் பிறகு இருவரும் ஜூட்டின் உடலை எடுத்து அடக்கம் செய்வதற்காக காட்டிற்கு அழைத்துச் சென்றார். பாப்லின் ஒரு கிடைத்தது சுளுக்கு காரணமாக அவர் தரையில் விழுந்தார். இதை பார்த்த காவலாளி மீண்டும் வண்டியை தூக்கச் சொன்னார். ஆனால் அவர் அவ்வாறு செய்யாதபோது இது காவலர் அவருக்கு பல கசையடிகள் கொடுத்தார். இப்போது இதையெல்லாம் பார்க்கும்போது பாப்லின் மிகவும் சோகமாக உணர்ந்தார். அவர் மோசமாக உணர்ந்தார். அதனால் அவர் ஒரு கல்லை எடுத்து காவலாளியின் தலையில் அடித்தார். மேலும் அங்கிருந்து வேகமாக ஓடினார். டெகாவோ என்றாலும் அவருடன் வர விரும்பினார். ஆனால் அவரது காலில் சாக்ஸ் காரணமாக அவனால் அசையக்கூட முடியவில்லை. இப்போது அது இரவு. பாப்லின் படகோட்டியை அடைந்தார் மற்றும் அவனை அங்கிருந்து போகச் சொன்னார். ஆனால் பாப்லினுக்கு உதவுவதற்கு பதிலாக இந்த கொழுத்த மனிதன் சத்தமாக சிரிக்க ஆரம்பித்தான். அப்போது பாப்லின் சிறையை பார்த்தார். எல்லா பக்கங்களிலிருந்தும் காவலர்கள் அவரை சூழ்ந்திருந்தனர். இந்த படகோட்டியும் தான் என்பதை இப்போது அவன் உணர்ந்தான் காவலாளி. இதற்குப் பிறகு பாப்லின் இருந்தார். மீண்டும் அதே சிறைக்கு அழைத்து வரப்பட்டார். வார்டன் அவரிடம் இருந்த காவலர் என்று கூறினார். கொல்லப்பட்டவர் அதிர்ஷ்டவசமாக அவரது உயிரை காப்பாற்றினார். அதனால் அவரது உயிரும் காப்பாற்றப்படும். ஆனால் சிறையிலிருந்து தப்பித்த குற்றத்திற்காக அவர் தண்டிக்கப்படுவார். செயின்ட் ஜோசப் என்ற தீவுக்கு அனுப்பப்பட்டது. அங்கு அவர் இருண்ட அறையில் ரெண்டு ஆண்டுகள் கழிக்க வேண்டும், அதுவும் எந்த சத்தமும் இல்லாமல்.
தீ இந்த சிறையின் கைதிகளுக்கு மெல்லியதாக வழங்கப்பட்டது. எந்த மனிதனுக்கும் போதுமானதாக இல்லாத சூப். இதன் காரணமாக பல கைதிகள் ஆகின்றனர் பலவீனமான மற்றும் பலர் பசியால் இறக்கின்றனர். இப்படியே ஒரு நாள் கழிந்தது. பாப்லின் சாப்பிட தேங்காய் துண்டு கிடைத்தது. கூடவே இந்த தேங்காய் மீது ஒரு கடிதம் இருந்தது. இன்று ஒவ்வொரு நாளும் என்று எழுதப்பட்டிருந்தது. சாப்பிட தேங்காய் கிடைக்கும். பாப்லின் உடனடியாக அதை புரிந்து கொண்டார். கா இதையெல்லாம் செய்திருந்தார். அவர் காவிற்கு மனதிற்குள் நன்றி சொல்லிவிட்டு உடனே தேங்காயை சாப்பிட்டான். இருப்பினும் பாப்லின் இந்த மகிழ்ச்சியை ஏற்படுத்தியது நீண்ட காலம் நீடிக்காது. ஏனென்றால் மிக விரைவில் வேடன் அவர் இந்த காற்று கிடைத்தது மற்றும் கோபத்தில் அவர் முன்பிருந்த காவலரை கொன்றார். பாப்லினுக்கு தேங்காய் கொடுங்கள். இதன் பிறகு தி வார்டன் பாப்லினிடம் கேட்டார், அவருக்கு தேங்காய் அனுப்பிய நபர் யார்? ஆனால் பாப்லின் அனுப்பிய போது எதுவும் சொல்ல வேண்டாம் என்று வார்டன் உத்தரவிட்டார். அதுவும் இன்று முதல் பாப்லினுக்கு அரை கிண்ணம் சோப்பு மட்டுமே வழங்கப்படும். இதேபோல் நாட்கள் கடந்தன மற்றும் போதுமான உணவு கிடைக்காததால் பாப்லின் மிகவும் மோசமாகிவிட்டார், பலவீனமான. சில நாட்களுக்குப் பிறகு வரதன் மீண்டும் அவனிடம் வந்து தேங்காய் அனுப்பியவரின் பெயரைக் கேட்டார். ஆனால் இந்த முறையும் பாப்லின்.